அத்தியாயம் பதினைந்து. யார் காணாமல் போனார்கள் என்பது பற்றிய பொய்கள். யார் காணாமல் போனார்கள் என்பது பற்றி பொய்கள் இருக்கும். உங்கள் எதிரியான சாத்தான் நீங்கள் உண்மையைக் கண்டறிய விரும்பவில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர் உங்களை இருட்டில் வைத்து குருடாக்க விரும்புகிறார். இவ்வுலகின் கடவுளாகிய சாத்தான் நம்பாதவர்களின் மனதை குருடாக்கிவிட்டான். நற்செய்தியின் மகிமையான ஒளியை அவர்களால் பார்க்க முடியவில்லை. கடவுளின் சரியான சாயலான கிறிஸ்துவின் மகிமை பற்றிய இந்த செய்தியை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இரண்டாவது கொரிந்தியர் நான்கு நான்கு புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு. கிறிஸ்தவர்கள் மட்டும் எடுக்கப்படவில்லை என்பதை தலைவர்களும் செய்திகளும் சுட்டிக்காட்டுவார்கள். எனவே இது கிறிஸ்தவர்களின் பேரானந்தமாக இருக்க முடியாது. சில கிறிஸ்தவர்கள் பின்தங்கியிருப்பதாகச் சொல்வார்கள். மேலும் உங்களுடன் இன்னும் பூமியில் இருக்கும் போதகர்கள், பிரசங்கிகள் மற்றும் தேவாலயத்தில் கலந்து கொண்டவர்களை குறிப்பிடுவார்கள். இவர்களில் சிலர் உயர் பதவியில் உள்ள தேவாலய தலைவர்கள் கூட தொலைக்காட்சியில் இதைச் சொல்வதைக் கண்டு ஆச்சரியப்பட வேண்டாம். இங்குள்ள முக்கிய உண்மை என்னவென்றால், பேரானந்தம் நிகழும் முன் இவர்கள் இயேசுவில் நம்பிக்கை வைக்கவில்லை. மத மரபுகள், கடவுளை நம்புவது, தேவாலயத்திற்குச் செல்வது, கிறிஸ்தவ பள்ளிக்குச் செல்வது, இயேசுவின் பேரில் மற்றவர்களுக்கு சேவை செய்வது போன்ற விஷயங்கள் ஒரு நபரை காப்பாற்றாது. நீங்கள் இயேசுவுடன் ஒரு உறவைக் கொண்டிருக்க வேண்டும். அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை. அதனால் அவர்கள் பின்தங்கியிருந்தனர். இதை இந்த வேதம் வலுப்படுத்துகிறது. இயேசுவின் சீடர்கள் மரபுகளை பின்பற்றாததை விரும்பாத பரிசேயர்களுக்கு இயேசு பதிலளிக்கிறார். பரிசேயர்களுக்கு கடவுளை தெரியாது, நம்பிக்கையும் இல்லை. ஒரு சில விதிகளை பின்பற்றுவது மட்டுமே அவர்களுக்குத் தெரியும். இந்த வசனங்களில் பரிசேயர் மற்றும் மறைநூல் அறிஞர்களுக்கு பதிலளிப்பவர் இயேசு. பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் அவரிடம், உம்முடைய சீடர்கள் பெரியோர்களின் மரபுப்படி நடக்காமல் கைகளைக் கழுவாத கைகளால் அப்பம் சாப்பிடுவது ஏன் என்று கேட்டார்கள். அவர் அவர்களுக்குப் பிரதியுத்தரமாக, இந்த ஜனங்கள் தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், ஆனாலும் அவர்களுடைய இருதயம் எனக்கு தூரமாயிருக்கிறது என்று எழுதியிருக்கிறபடி மாயக்காரரான உங்களைப் பற்றி ஏசாயா தீர்க்கதரிசனம் சொன்னது சரிதான். ஆனால் அவர்கள் மனுஷரின் கட்டளைகளை உபதேசங்களாகப் போதித்து வீணாக என்னை வணங்குகிறார்கள். ஏனென்றால் நீங்கள் கடவுளின் கட்டளையை ஒதுக்கிவிட்டு மனிதர்களின் பாரம்பரியத்தை இறுக்கமாகப் பற்றிக் கொள்ளுங்கள். குடங்களையும் பாத்திரங்களையும் கழுவுகிறீர்கள், மேலும் இதுபோன்ற பலவற்றைச் செய்கிறீர்கள்.
அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தை கடைப்பிடிக்கும்படி தேவனுடைய கட்டளையை முற்றிலும் நிராகரிக்கிறீர்கள். மார்க் ஏழு ஐந்து முதல் ஒன்பது வரை. இந்த வேதத்தை நாம் முன்பே பார்த்தோம். இயேசுதான் பேசுகிறார். பலர் அவருடைய பேரில் விஷயங்களைச் செய்கிறார்கள், ஆனால் அவருடன் உண்மையான உறவு இல்லை என்று கூறுகிறார். அவர்கள் ஒருபோதும் தங்கள் பாவங்களை மன்னித்து தங்கள் வாழ்க்கையில் வருமாறு அவரிடம் கேட்கவில்லை. என்னிடம் ஆண்டவரே, ஆண்டவரே எனச் சொல்லும் அனைவரும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டார்கள். மாறாக பரலோகத்திலிருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவர்களே. அந்நாளில் பலர் என்னிடம் சொல்வார்கள், ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய நாமத்தினாலே தீர்க்கதரிசனம் உரைத்தோம், உமது நாமத்தினாலே பிசாசுகளைத் துரத்தினோம், உமது நாமத்தினாலே பல வல்லமைகளைச் செய்தோமல்லவா? பிறகு நான் அவர்களிடம் சொல்வேன், நான் உன்னை அறிந்ததில்லை. அக்கிரமம் செய்பவர்களே, என்னை விட்டு அகன்று போங்கள். மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்று முதல் இருபத்து மூன்று. இவர்கள் கடவுளை நம்புவதால் தங்களுக்கு நம்பிக்கை இருப்பதாகச் சொல்லலாம். அது போதாது என்று பைபிள் சொல்கிறது. உங்கள் ஆத்துமாவை காப்பாற்ற இயேசுவின் மீதும் அவர் சிலுவையில் என்ன செய்தாரோ அவர் மீதும் நம்பிக்கை வைக்க வேண்டும். உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று சொல்கிறீர்கள், ஏனென்றால் கடவுள் ஒருவரே என்று நீங்கள் நம்புகிறீர்கள். உங்களுக்கு நல்லது. பேய்கள் கூட இதை நம்புகின்றன. அவை பயத்தில் நடுங்குகின்றன. ஜேம்ஸ் இரண்டு பத்தொன்பது புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு. இவர்களில் சிலர் எவ்வளவு வெட்கமாகவும் சங்கடமாகவும் இருப்பார்கள் என்பதை என்னால் கற்பனை செய்து பார்க்க முடிகிறது. ஆனால் உங்களிடம் பொய் சொல்வதும், அவர்கள் சிறிது காலம் விசுவாசிகளாக இருந்ததாகவும், அவர்கள் ஏன் பின்தங்கியிருக்கிறார்கள் என்றும், அல்லது கடவுளின் சில பெரிய நோக்கங்களைச் செய்ய அவர்கள் பின்தங்கியிருக்கிறார்கள் என்றும் தெரியவில்லை என்று உங்களுக்குச் சொல்ல இது ஒரு காரணமும் இல்லை. அவர்கள் உண்மையில் நம்பாததால் பின்தங்கிவிட்டனர். கடவுளின் கிருபைக்கு பதிலாக அவர்கள் தங்கள் செயல்களை நம்பியிருக்க வேண்டும். கிருபையினாலே விசுவாசத்தினாலே இரட்சிக்கப்பட்டீர்கள். அது உங்களால் அல்ல, அது கடவுளின் பரிசு. எபேசியர் இரண்டு எட்டு. பொய் சொல்வது சாத்தானின் நோக்கங்களுக்கு மட்டுமே உதவுகிறது. மேலும் கடவுளை அறியும் உங்கள் தேடலுக்கும் உங்களுக்கும் பயனளிக்காது.
இந்த நபர்கள் உங்களுடன் நேர்மையாக இல்லாவிட்டால் அவர்களை நம்பாதீர்கள். அவர்கள் உண்மையிலேயே இயேசுவோடு உறவு வைத்திருந்தால் அவர்கள் கடவுளிடமிருந்து புகழைத் தேடுவார்கள், மக்களின் அங்கீகாரத்தை அல்ல. எனவே அவர்கள் உங்களிடம் பொய் சொல்ல மாட்டார்கள். ஏனெனில் நீங்கள் யூதப் பெற்றோருக்குப் பிறந்தவர் என்பதற்காகவோ அல்லது விருத்த சேதனம் செய்து கொண்டதற்காகவோ நீங்கள் உண்மையான யூதர் அல்ல. இல்லை, ஒரு உண்மையான யூதர் யாருடைய இருதயம் கடவுளிடம் சரியாக இருக்கிறதோ அவரே. மேலும் உண்மையான விருத்த சேதனம் என்பது சட்டத்தின் கடிதத்திற்கு கீழ்ப்படிவது மட்டுமல்ல, மாறாக அது கடவுளின் ஆவியால் உருவாக்கப்பட்ட இதய மாற்றமாகும். மேலும் மனம் மாறிய ஒருவர் கடவுளிடம் இருந்து புகழைத் தேடுகிறார், மக்களிடமிருந்து அல்ல. ரோமர்கள் இரண்டு இருபத்தி எட்டு முதல் இருபத்தி ஒன்பது புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு. இப்போது ஒருவேளை கிறிஸ்தவர்கள் என்று கூறிக்கொள்ளும் சிலர் உண்மையில் இப்போது இருக்கலாம். பேரானந்தம் நடந்த சில நிமிடங்களுக்குப் பிறகு அவர்கள் இயேசுவில் நம்பிக்கை வைத்திருக்கலாம். அதுதான் அவர்களுக்கு உண்மையைக் காண உதவிய நிகழ்வாக இருக்கலாம். நான் பேரானந்தம் நிச்சயமாக பல மக்கள் இயேசு ஒரு சேமிப்பு நம்பிக்கை வர உதவும் என்று எனக்குத் தெரியும். அப்படியானால் அவர்கள் உங்களிடம் இதைச் சொல்ல வேண்டும். அவர்கள் இல்லையென்றால் அவர்களிடமிருந்தும் அவர்களின் பொய்களிலிருந்தும் விலகியிருங்கள். இந்த வேதத்தில் பேரானந்தத்திற்குப் பிறகு உபத்திரவ காலத்தில் இயேசுவை அறிந்து கொள்ளும் பலரை நாம் காண்கிறோம். அவர்கள் பரலோகத்தில் ஆட்டுக்குட்டியான இயேசுவுக்கு முன்பாக நிற்கிறார்கள். இவைகளுக்குப் பிறகு நான் பார்த்தபோது, இதோ, எல்லா தேசங்களிலும் எல்லா கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் மொழிகளிலும் இருந்து ஒருவராலும் எண்ண முடியாத திரளான ஜனங்கள் சிங்காசனத்துக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவர்க்கு முன்பாகவும் வெள்ளை வஸ்திரம் தரித்து பேரீச்ச மரக்கிளைகளுடன் நிற்பதைக் கண்டேன். அவர்களின் கைகளில் ஒரு பெரியவர் என்னிடம், வெள்ளை அங்கி அணிந்திருக்கும் இவர்கள் யார்? எங்கிருந்து வந்தார்கள்? நான் அவரிடம், என் ஆண்டவரே, உங்களுக்குத் தெரியும். அவர் என்னிடம் சொன்னார், இவர்கள் பெரும் துன்பத்திலிருந்து வெளியே வந்தவர்கள். ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தில் தங்களுடைய வஸ்திரங்களைத் துவைத்து வெண்மையாக்கினார்கள். வெளிப்படுத்துதல் ஏழு ஒன்பது பதிமூன்று முதல் பதினான்கு.
காணாமல் போனவர்களில் பெரும்பாலானோர் கிறிஸ்தவர்கள் என்றாலும் எல்லாவிதமான நம்பிக்கைகள் மற்றும் நம்பிக்கைகள் கொண்டவர்களும் காணாமல் போனதாகத் தெரிகிறது என்பதையும் நீங்கள் செய்திகளில் பார்ப்பீர்கள். எனவே மீண்டும் இது கிறிஸ்தவர்களின் பேரானந்தமாக இருக்க முடியாது. மக்கள் அணியும் உடைகள் மற்றும் மக்கள் கடைப்பிடிக்கும் மத மரபுகள் ஒரு நபரை வரையறுக்கவில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கடவுள் இதயத்தையும் ஒவ்வொரு நபரும் உண்மையாக நம்புவதையும் பார்க்கிறார். ஒரு உதாரணத்தை கருத்தில் கொள்வோம். கிறிஸ்தவர்களை துன்புறுத்திய ஒரு நாட்டில் ஒருவர் வாழ்ந்தார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த நபர் இயேசுவை அறிந்து அவர் மீது நம்பிக்கை வைத்தார். அவர்கள் இரட்சிக்கப்பட்டார்கள், இதனால் பேரானந்தம் பெற்றார்கள். இருப்பினும் அவர்கள் இன்னும் அந்த நாட்டில் வசிப்பதால் அவர்கள் நாட்டில் உள்ள மற்றவர்களைப் போலவே ஆடை அணிந்திருக்கலாம். கிறிஸ்தவர்கள் நம்புவதை இவர்கள் நம்பவில்லை என்றும் இயேசுவை அவர்கள் அறிந்திருக்கவில்லை என்றும் சொல்ல முயற்சிப்பார்கள். ஒரு நபரின் இயேசுவின் விசுவாசத்தை கடவுள் மட்டுமே தீர்மானிக்க முடியும். ஏனென்றால் கடவுள் நம் இதயங்களையும் எண்ணங்களையும் அறிந்திருக்கிறார். சாலொமோனே, என் மகனே, நீ உன் தந்தையின் கடவுளை அறிந்திருக்கிறாய். கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து எண்ணங்களின் எல்லா கற்பனைகளையும் புரிந்து கொள்கிறார். நீங்கள் அவரைத் தேடினால் அவர் உங்களுக்குக் காணப்படுவார். ஆனால் நீங்கள் அவரை கைவிட்டால் அவர் உங்களை என்றென்றும் தள்ளிவிடுவார். முதல் நாளாகமம் இருபத்தெட்டு ஒன்பது. இயேசுவின் மீது நாம் வைத்திருக்கும் விசுவாசத்தை கடவுள் மதிப்பிடும்போது நமது வெளித்தோற்றத்தை பார்ப்பதில்லை. மீண்டும் ஒருமுறை கடவுள் இதயத்தை பார்க்கிறார் என்பதை இங்கே காண்கிறோம். அவர்கள் வந்ததும் அவன் எலியாபை பார்த்து, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அவனுக்கு முன்பாக இருக்கிறான் என்றான். ஆனால் கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நான் அவனை நிராகரித்ததால் அவன் முகத்தையோ உயரத்தையோ பார்க்காதே என்றார். ஏனென்றால் மனிதன் பார்ப்பது போல் நான் பார்க்கவில்லை. ஏனென்றால் மனிதன் வெளித்தோற்றத்தை பார்க்கிறான், ஆனால் கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார். முதல் சாமுவேல் பதினாறு ஆறு முதல் ஏழு. பேரானந்தத்தில் யார் செய்தார்கள் அல்லது காணாமல் போனார்கள் என்று நீங்கள் கேட்கும் பொய்களால் ஏமாந்து விடாதீர்கள். இயேசு கிறிஸ்து தங்களுடைய பாவங்களுக்காக மரித்தார் என்பதை அறிந்து அவர் மீது விசுவாசம் வைத்தவர்கள் பேரானந்தம் பெற்றவர்கள்.